கிளாஸில் எதனா டவுட் இருக்கா?
ஆ இல்லை, அந்த இது எடுக்கிறேன்னு சொன்னீங்களா?
என்னது?
இன்சர்ட்டு
ம்
இன்சர்ட் இந்த சைடில் வந்தது, அது பார்க்கணும் சொன்னீங்க.
நேத்தி பார்த்ததில் எதனா டவுட் இருக்கா? அதான் கொஸ்டின்.
ஆ இல்லை.
இல்லை, நான் ஒர்க் பண்ணி பார்த்துட்டேன். ம்
ஆ
தெரியுதா? அது சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா?
ஆ சின்ன
பெருசாக்கிக்கலாமா? கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம். என்ன சொல்கிறேன்? கரெக்ட் தானே? ம்
இப்போ யாருன்னே தெரில, கீழே யார் கேட்டது?
கீழே?
கார் கழுவுதெல்லாம்
ஆமாம்,
யார் பண்ணு?
போதுமா? போதுமா? இது போதும்ல?
ஆ போதும். சரி.
டைப் பண்ணிடுறோம். நேற்று நீ டைப் பண்ணல?
ஆ
ஃபைலில் ஓப்பனில் தியாகராஜன் வேர்டா? இதானே இதானே டைப் பண்ண?
ஆ
நல்லா ஒர்க் பண்ணி பார்த்துட்டியா? ஓகே, கொஞ்சம் தான் டைப் பண்ணியிருக்கு போல் இருக்குது. ம் சரி.
நான் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி காப்பி பண்ணல.
ம் ஓகே. இப்போ இதில் எதுனா டவுட் இருக்கா?
ஆ இல்லை.
எதுவும் இல்லை. இப்போ ஃபைண்டு ஆக்சுவலாக இது வரையும் தான் நம்ம பார்த்தோம் இல்லையா?
ஆ
இது வரையும் தான் பார்த்தோம் ஆக்சுவலாக, ஃபாண்ட் வரையும் தான். இப்போ இதை பார்க்கலாம். ஓகேவா? இதை பார்த்துட்டு அடுத்தது லாஸ்ட் இருக்கலாம்.
ஆ
இப்போ இதில் என்னன்னாக்கா இது வந்து புல்லட்ஸ் புல்லட்ஸ் அண்ட் நம்பரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்லட்ஸ் அண்ட் நம்பரிங்னா இப்போ நீ டைப் பண்ணியிருக்கியா? ம் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். ம் கரெக்டா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், புது பேஜ் எடுத்துக்கிறேன், நியூ. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். நான் லிஸ்ட் அவுட்டு இதில் இருக்கிறத டைப் பண்ணுறேன். இது லிஸ்ட் அவுட் பண்ண போகிறேன். ஓகேவா? அடோப்பு விஷயம்.
கரெக்டாக இருந்தால் கூட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் காட்டுங்களா?
கரெக்டுன்னு யார் சொன்னாங்க? எதில் கரெக்டு? எது கரெக்டுன்ற?
அந்த கலரு, அந்த கலர்.
கலருன்றது கரெக்டாக ஸ்பெல்லிங்கு சொல்லுங்கள். ஃபோட்டோஷாப் கலருன்றது ஸ்பெல்லிங் கரெக்டாக? ஆக்சுவலாக நம்மளுக்கு கலரு அதுதான் டைப் பண்ணுறோம். ஆனால் கம்ப்யூட்டருக்கு கலர் எது? ஸ்பெல் மிஸ்டேக் பார்க்கலாமா?
ம்.
ஃபோட்டோஷாப் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஷாப்புக்கு என்ன ஸ்பெல்லிங்கு கரெக்டாக?
ஆ.
இப்போ என்ன பண்ணுது? கேப்ஸ் லெட்ரு வேணுன்றது, அப்படி இல்லைனாக்கா ஸ்பேஸ் விடுங்கன்றது, அப்படின்னா ஃபோட்டோஸ் ஆக்சுவலாக ஃபோட்டோஸ் ஹப் அப்படின்னு கொடுன்றது.
ஆ. ஆ.
இதுதான் மீனிங்ஃபுல், புரியுதா?
ஆ, புரியுது.
ஆனால் அது கரெக்டான ஆன்சரு. ஆனால் கேப்ஸ் லெட்ரு வேணும்னு,
ஆ, இல்லாட்டி கேப் விட்டுருங்க.
இல்லைன்னா கேப்பு, புரியுதா? அது அடுத்தது கலரு.
ஆ.
கலருக்கு வந்து இந்த ஸ்பெல்லிங் வராது. ஆனால் நம்ம அடிக்கிறது இந்த ஸ்பெல்லிங் தான் அடிக்கிறோம் இல்லையா? அதுக்கு என்ன கலர் வருது?
S ah C O O கலர்.
C சிஓஎல்ஓயூஆர் தான் colour, அதான் ரியல் இது ஸ்பெல்லிங், ஓகேவா? ஆனால் நம்ம நம்ம கொடுக்குறது வந்து இது, புரியுதா?
ஆ.
அப்போ இன் you அது silent ஆக்கிடுறோம்.
You இல்லை.
யூவை வந்து சை சைலண்ட் ஆகிறதுனால நம்ம அதை வந்து டைப் பண்ண மாட்டோன்றோம். ஆனால் கலருக்கு வந்து இதுதான் கலர் ஸ்பெல்லிங்கு ஆயிடுச்சா?
ஆ.
இப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா பண்ணிடலாம். இப்போ எனக்கு என்ன பண்ணியிருக்கு, இது போல்டாக காட்டியிருக்காங்க.
ஆ.
அடோப் ஃபோட்டோஷாப்ன்றது போல்டாக காட்டியிருக்காங்க. இப்போ நான் போல்டுன்னு கொடுத்துக்கிறேன். ஃபாண்ட்டோடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன்.
ஆ.
இப்போ அது டைட்டில்ன்றதுனால அதுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டு கலர் கொடுத்துருக்காங்க, ஓகேவா?
ஆ.
அது பேக்ரவுண்ட் கலர்னால் இங்கே போய் பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துருக்கேன், புரிஞ்சிச்சா?
ஆ.
இப்போ அகைன் இதுக்கு நான் வந்து புல்லட்ஸு செட் பண்ணணும். இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு புல்லட்ஸாக செட் பண்ணணும். புல்லட்ஸ் மீன்ஸ் ஒன் டூ த்ரீயோ இல்லை என்னது
மா அந்த இது ஸ்டாரு
புல்லட்ஸ்னாக்கா என்ன அர்த்தம்? ஸ்டார் மாதிரி, பபுள்ஸ் மாதிரி, அந்த மாதிரி கொடுக்கறது.
ஒன் மாதிரி.
அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க.
ஆ, அது கூட நான் செக் பண்ணி.
ஓகேவா? அது அப்போது இதில் போனீங்கன்னா அந்த புல்லட்ஸுடைய ஸ்டைல்ஸு இங்கே இருக்குது.
ஆ
இன்னும் நிறையா வேணுனாக்கா டிஃப்ரெண்ட் நியூ புல்லட்ஸ் கொடுத்தீங்கன்னா நிறையா, இன்னும் நிறையா.
ஆ
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் என்ன வேணுமோ அதை நான் கொடுத்துக்கிறேன்.
ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணி முன்னாடி வச்சுக்கணும்.
செலக்ட் பண்ணவே வந்துடும்.
அது
அடுத்தது நான் டைப் பண்ண போகிறேன் அப்படின்னா என்ட்ரு அடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும்.
அது கண்டினியூ என்ன கொடுக்குறோமோ அந்த இது வந்துடும்.
புரியுதா? அது ம்
அது பக்கத்தில் இருக்கிறதும் அதே தானா?
ஆமாம், புரியுதா?
ஆ
இது இல்லை எனக்கு நம்பரில் வேணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிங்க. நம்பரில் வேணும்னா நம்பர் தெரியுதா?
ஒன் டூ த்ரீ ஏபிசிடி வேணுன்னா ஏபிசிடி.
நம்பர் ஏபிசிடி ரோம லெட்டரில் வேணும்னா லோ ரோம லெட்டர். இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லாம் one word question, question and கொஸ்டின்ஸ்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ
அது நம்பர்ஸ் யூஸ் ஆகும்.
நம்பர்ஸு புல்லட்ஸு எல்லாமே யூஸ் ஆகும்.
ஆ யூஸ் ஆகும்.
புரிஞ்சிச்சா? இந்த அடுத்தது இது கீழே இருக்கிறது எல்லாமே பேராகிராஃப் பேஸ் பண்ணி.
அண்டர்
பேராகிராஃப்னா left align, right align, justify அப்படின்றது தான். புரியுதா நான் சொல்கிறது புரியுதா? அப்போது அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ சென்டராக இப்போ நான் செலக்ட் பண்ணிடுறேன். இது எல்லாமே அப்படியே செலக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ
இப்போ சென்டராக வேணும், லெஃப்ட்டு, இப்போ ரைட்டு, ரைட்டு.
எங்கே வேணுமோ எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம்.
இது பேஜஸில் இது இது பாரு, இது லெஃப்ட் அலைன், இது ரைட் அலைன் போட்டிருக்காங்களா?
ரைட். ஆ புரியுது.
அப்போ ரெடி பண்ணலாமா இல்லையா?
ஆ
அவ்வளோதான் விஷயம். அதான் இங்கே கொடுத்துருக்கிறது.
ஆ
இது ஜஸ்டிஃபை. ஜஸ்டிஃபை மீன்ஸ் is ஈவனாக கரெக்டாக.
கரெக்டாக.
அது பேராகிராஃப் டைப் பண்ணினா உனக்கு ஒர்க் ஆகும்.
ஆ
பேராகிராஃபோடைய எட்ஜஸ் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி கொடுக்கும்.
ஆ
புரியுதா? இது வந்து கேப்பு, எவ்வளோ கேப்பு, அந்த பேராகிராஃபுடைய கேப்ஸ், ஒவ்வொரு சென்டென்ஸுடைய கேப்ஸ் நம்ம டீ கொடுக்கறதுக்கான டீட்டெயில்ஸ்.
ஆ
இது ஒவ்வொரு லைனுக்கான கேப், இந்த லைன் இருக்கு இல்லையா, அதுக்கான கேப்.
ஆ
அடுத்தது இது adjustment, first adjustment, second adjustment அப்படின்றது இந்த அதே மாதிரி தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதை இது கேப் பண்ணிட்டோம். இது வந்து என்னது, பேக்ரவுண்டு கலர், மேலே இருக்கிறத விட இது பேக்ரவுண்டு கலர்ஸ்.
கலர்ஸ் அங்கேயும் இருக்குல்ல பிளாக் பிளாக் கலர்ஸ்.
அதுவும் அது வந்து ஓவர் ரைட் பண்ணிக்கிறது, அது மட்டும்தான் வேணும். இது அப்படி கிடையாது, அந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே எடுத்துப்போம். நம்ம என்ட்ரு அடித்தோம்னா ஸ்பேஸ் ஃபுல்லாகவே எடுத்துப்போம்.
ஆ
புரியுதா?
ஆ
இது கலர்ஸ். அடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்கனாக்கா உனக்கு அந்த பேராகிராஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான இது ascending order, descending order, ascending order.
ah
ஓகேவா? இது இதில் இதில் வந்து அண்டர்லைன் பாக்ஸ் மாதிரி வேணும் அப்படின்றத அண்டர்லைன் பாக்ஸ் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஓகேவா?
ஆ.
இதுதான். ஓகேவா?
அந்த ஸ்டார் அதுக்கு மேலே இருக்கிறதுங்க பாக்ஸ் அட்டை போட்டிருக்காரு, அதுக்கும் மேலே,
அடுத்தது எது? இதோ இதோ இது
அதுக்கு மேலே ஒரு இது இருக்கு.
இது இதா இதா இது பேராகிராஃப்னு சொல்லுவாங்க.
அது சைடு அதான். ஆ
பேராகிராஃப் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேராகிராஃப்னால் நம்ம ஒரு பேராகிராஃபுக்கு அது பின்னாடி வரும் கொஸ்டின் மார்க் மாதிரி, அது ஒரு ஆப்ஷன் மாதிரி வரும்.
ஆ
அது அது யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணாமல் இருப்போம், அது ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஓகேவா? இதுதான். அடுத்தது இதெல்லாம் வந்து நம்ம ஃபாண்ட்டு, இந்த ஃபாண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் தான்.
அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்துங்களா? ஆ Style அது பார்த்தாச்சு.
Heading one, heading two, spaces இதெல்லாமே. அடுத்தது ஃபைண்டு. ஃபைண்ட் என்ன அப்படின்றத நான் ஃபைண்டு, ஃபைண்ட் மீன்ஸ் இங்கே வந்துடும் இமேஜ். இமேஜ்னு அடிக்கிறேன்னு வச்சுக்கேன். இமேஜஸ் எத்தனை இமேஜ் இருக்குது, இமேஜ் இமேஜ்னாக்கா எத்தனை இருக்குது, இங்கே எத்தனை இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேவா?
அதான் ஃபைன் பண்ணுறது.
ஆமாம், எடிட் எடுது.
ஏதாச்சும் எடிட்டிங் எத்தனை இருக்குது, கலர் எத்தனை இருக்குது,
நம்ம ஒரு பேராகிராஃபில் நம்மளுக்கு தெரியாத ஒரு வார்த்தை அதில் இருக்குது, ஆனால் க பார்க்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் உன் பேர் வந்து நிறைய இடத்துல இருக்குது, தியாகு தியாகு தியாகுன்னு நிறைய இடத்துல அடிச்சிருக்கோம் அந்த பேராகிராஃபில். அப்போ எத்தனை தியாகு இருக்குன்றத ஃபைண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஃபைன் பண்ண.
அப்போ எனக்கு அந்த தியாகுன்ற இடத்துலலாம் வேற ஒரு இது மாற்றணுன்றது தான் ரீப்ளேஸ்.
ஆ
இமேஜுன்ற இடத்துலலாம் எனக்கு இமேஜஸ் அப்படின்னு மாற்றணும், எஸ் சேர்க்கணும். அப்போது ரீப்ளேஸ் ஆல்னு கொடுத்தா மொத்தமாக மாறிடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தெரியுதா? இமேஜஸ் ஏற்கனவே இங்கே ஒரு எஸ் இருந்திருக்கு, அதனால் எஸ்எஸ்ன்னு சேர்ந்துருக்கு. புரியுதா?
ஆ புரியுது.
ஆ, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இது ரீப்ளேஸு.
ஆ
இது வந்து செலக்ட்ன்றது செலக்ட் ஆலு, மொத்தமாக செலக்ட் பண்ணுறது அப்படின்றது தான் இது இதில் இருக்கக்கூடிய விஷயம்.
எடிட்டிங்.
எடிட்டுன்ற மெனுவில் இதை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு menu, clipboard, font, paragraph menu, style menu, editing menu அப்படின்றது அது புரியுதா?
ஆ அந்த லைனில் இருக்கு. ஆ புரியுது.
ஆ, இதுதான் விஷயம்.
ஆ
ஓகேவா? இதுதான்ப்பா, வேறு ஒன்றும் இல்லைப்பா இதில். ஓகேவா? இது இப்போ என்ன பண்ணுறீங்க, இதையும் நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நேற்றுக்கு விட்ட பேலன்ஸும் நீங்கள் தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீட்டாக அதில் இருக்கிற மாதிரியே டைப் பண்ணுறீங்க.
ஆ.
ஓகேவா? ஒரு டைப் பண்ணி முடிச்சுட்டு பேலன்ஸை சேவ் பண்ணி வச்சுட்டு போகிறீங்க. ஓகேவா?